அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 3/8/2025 ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி பெருக்கு. இந்த நாளில் இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க, திருமணமான பெண்கள் இந்த ஒரு சின்ன சூட்சுமத்தை செஞ்சாலே போதுங்க, 16 செல்வங்களும் தேடி வரும். உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அது என்ன சூட்சமம் அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆடி பெருக்கு நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். முதல்ல நீருக்கு நன்றி சொல்லணும். அதை மாதிரி திருமணமான பெண்கள் தாலி கயிறு மாத்துறது, கோவிலுக்கு போகிறது, அதை மாதிரி புதுமண தம்பதிகளை பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சிருப்பாங்களே, ஆடியில் சேரக்கூடாதுன்னு அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, அவங்கள கொண்டு வந்து விடுறது, இதை மாதிரி விஷயங்களை மாதிரி புது முயற்சிகள், புதுசாக வந்து வேலை ஏதாவது தொடங்குறது, புதிதாக தொழில் தொடங்குறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு ஏற்ற நாள். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். நிறைய பேர் வந்து இவ்வளோ சின்ன ஒரு பரிகாரமெல்லாம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. அந்த அளவு ஒரு எளிமையான சூட்சமம் தான். இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரிங்க, இந்த ஒரு சூட்சம ரகசியத்தை நீங்க தினம்தோறுமே கூட உங்க வாழ்க்கையில பின்பற்றி பாருங்களேன். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கண்டிப்பா அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா தீருங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. திருமாலின் திருமார்பில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாருடைய நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் பெருமாளுடைய கால்களை வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. பெருமாளுடைய கால்களை செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயார் வந்து அவங்களுக்கு பணிவிடை செய்யறது, அதாவது கால் அமர்த்தி விடுறது, காலை தொட்டு வணங்குறது, இதை மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கோயில்லையும் நிறைய சிற்பங்களில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம நினைக்கிறோம் சாதாரண விஷயம் அப்படின்னு. ஆனால் திருமணமான பெண்கள் தினமுமே கூட காலை எழுந்ததும் அல்லது இரவு தூங்கும் முன்னும் கணவரின் பாதங்களை தொட்டு வணங்கினால், ஏங்க எனக்கும் என் கணவருக்கும் எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங்குமே இல்லைங்க, சண்டை வந்துக்கிட்டே இருங்க, எப்படிங்க இதை நான் செய்யறது? நீங்கள் செஞ்சு தான் பாருங்களேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பாக நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் நிச்சயமாக வரும். தினம்தோறுமே கூட, அதிலும் குறிப்பாக இந்த நாளில் கண்டிப்பாக செய்யுங்க. ஆடி பெருக்கு நாளில் உங்கள் கணவரின் பாதத்தை தொட்டு வணங்குங்கள், அவரிடம் ஆசிர்வாதம் வாங்குங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப எளிதாக தோன்றலாம், இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னு தோணலாம். கண்டிப்பா செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரே விஷ்ணு பகவானுடைய பாதங்களை தொட்டு வணங்குதான் அருளை பெற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஒவ்வொரு திருமணமான பெண்களும் கணவனின் பாதத்தை தொட்டு வணங்குங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்.
அதுவும் இந்த ஆடி பெருக்கு நாள்ல செய்யும் போது அம்பாளின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.